வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அந்த தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகள் வைத்து விட்டிருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகள் மூலமாக கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா பலன்களையும் பயன்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அடைந்து வருகிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தான் ரேஷன் கார்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இப்போ எல்லாருக்குமே ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். கிட்டத்தட்ட தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகையின் கிட்டத்தட்ட எத்தனாவது தொகை உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். செப்டம்பர் கொடுத்தாங்க, இப்ப ஜூன் ஆயிருச்சு, ஒன்பதாவது மாதமோ பத்தாவது மாதம் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் சனிக்கிழமைகள்ல குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த அடுத்தடுத்த தவணைகள் ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் கார்டுகள் வைத்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா புதிய ரேஷன் அட்டைகள் அப்படின்றது வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மாசமே கொடுத்திருப்பாங்க. பட் சம்திங் என்ன டிலே ஆச்சுன்னா எலெக்ஷன் இருந்துச்சுப்பா. ஓகேங்களா? ஸோ அந்த எலெக்ஷன் வந்து இருந்ததுனால என்ன ஆச்சுன்னா பொருட்கள் கொடுக்கறதுலையும் மற்ற விதமான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பண்ணதுலையுமே வந்து தாமதம் அப்படின்றது ஏற்பட்டுச்சு. அதாவது டிலே அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஏற்பட்டதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தில் ரேஷன் அட்டைகள் வைத்துட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான நண்பர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான அறிவிப்புகளா இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் அட்டைகள் வைத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா புதிய புதிய அறிவிப்புகள் லாஸ்ட் மந்தே வந்து உங்களுக்கு நிறைய பொருட்கள் வந்து கொடுக்காம இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதற்கு காரணம் என்னன்னா எலெக்ஷன். ஆனா ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் சொல்றாங்க மக்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு பொய் பிரச்சாரத்தை பண்றாங்க. ஸோ பீப்புள்ஸை ஏமாத்த வேண்டாம், அதெல்லாம் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. காரணம் என்னன்னா எலெக்ஷனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ அதனால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதுனால ரேஷன் அட்டை புதிய ஸ்மார்ட் அட்டையாக இருக்கட்டும், அதற்கு பிறகு கலைஞர் மகளிர் உரிமை தொகை சார்ந்த அறிவிப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு கூடிய விரைவில் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அதனால வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றதே எனக்கு தெரிஞ்சு கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டுகள் வச்சிட்டு இருக்கக்கூடியவங்க ஒருவர் ஒருவருமே போயிட்டு டைரக்டாவே நீங்க பொருட்களை வாங்கி கொள்ளலாம். ஓகேங்களா? ரேஷன் அட்டைகள்ல, ரேஷன் கடைகள்ல நீங்களாவே போயிட்டு பொருட்களை வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சொல்லப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் பார்க்கலாம். ரேஷன் அட்டை.